திருச்சி மாவட்டம் அந்தநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட அந்தநல்லூர் ஊராட்சியில் இந்திய அரசின் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் மத்திய மக்கள் தொடர்பகம் சார்பில் ஒருங்கிணைந்த சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி வட்டார வள மையகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் அந்தநல்லூர் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு கி. பிரபாகரன் தலைமையேற்றார். மத்திய மக்கள் தொடர்பகத்தின் சென்னை மண்டல அலுவலக உதவி இயக்குநர் திரு பால நாகேந்திரன் அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மத்திய மற்றும் மாநில அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விளக்கமளிக்கப்பட்டு பயனடைய வேண்டிய வழிமுறைகள் எடுத்துரைக்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பொதுமக்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் திரள் என பலர் கலந்து கொண்டனர். திருச்சி என்ஐடியில் தேசிய தொழில்நுட்பக் கழகம் சார்பில் புகழ்பெற்ற முன்னாள் மாணவர் விருதுகள் மற்றும் இளம் சாதனையாளர் விருதுகள் 2025 வழங்கும் விழா நடந்தது. இதில் கல்வி, தொழில், தொழில் முனைவு, பொது சேவை மற்றும் சமூக தாக்கம் ஆகிய துறைகளில் சிறந்த பங்களிப்புகளை வழங்கி வரும் முன்னாள் மாணவர்களை கௌரவிக்கும் விதமாக இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த ஆண்டில் மொத்தம் 16 விருதுகள் அறிவிக்கப்பட்டன. அதில் 13 புகழ்பெற்ற முன்னாள் மாணவர் விருதுகளும் 3 இளம் சாதனையாளர் விருதுகளும் அடங்கும். உலகளவில் புகழ்பெற்ற ஆராய்ச்சியாளர்கள், கல்வியாளர்கள், தொழில்நுட்பம், உட்கட்டமைப்பு, உற்பத்தி, நிதி உள்ளிட்ட துறைகளின் மூத்த தலைவர்கள், புதுமையான நிறுவனங்களின் நிறுவனர்கள் மற்றும் தேசிய வளர்ச்சிக்கும் சமூக முன்னேற்றத்திற்கும் பங்களித்து வரும் நிர்வாகிகள் ஆகியோரின் சாதனைகளை இவ்விழாவில் அங்கீகரிக்கப்பட்டன. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக அனுசந்தான் தேசிய ஆராய்ச்சி அறக்கட்டளையின் தலைமைச் செயல் அதிகாரி டாக்டர் சிவகுமார் கல்யாணராமன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்தியாவின் அறிவுசார் பொருளாதாரத்தை உருவாக்குவதில் ஆராய்ச்சி, புத்தகம் மற்றும் கல்வித்துறை, தொழில்துறை முக்கிய பங்கு வகிக்கிறது என்பது குறித்து எடுத்துரைத்தார். இவ்விழாவில் ஆளுநர் குழு தலைவர் டாக்டர் அமோக் குமார் குப்தா, என்ஐடி இயக்குனர் டாக்டர் ஜி அகிலா, நிறுவன மேம்பாடு மற்றும் முன்னாள் மாணவர் உறவுகள் துறை தலைவர் டாக்டர் ஜி உமா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருச்சி மகாத்மா காந்தி நினைவு அரசு தலைமை மருத்துவமனையில் இணைந்த கி.ஆ.பெ. விஸ்வநாதன் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக பல்வேறு புதிய மருத்துவ வசதிகள் செய்து வருகின்றனர். நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என். நேரு அரசு தலைமை மருத்துவமனையில் புற்றுநோய் சிகிச்சை பிரிவு மற்றும் கணிப்பு சேவை மையத்தையும், 2 ஊடுருவி கருவிகள், நவீன சலவையகம் மற்றும் சூரிய மின் உற்பத்தி கருவிகள் ஆகியவற்றின் சேவைகளை தொடங்கி வைத்தார். புற்றுநோயாளிகளுக்கு தேவையான நவீன சிகிச்சை மற்றும் வலி நிவாரண மேலாண்மைக்கான சிறப்பு பிரிவு, நோயறிதலை விரிவுபடுத்த 2 புதிய ஊடுகதிர் கருவிகளின் பயன்பாடு, மருத்துவமனை துணிகளை தூய்மையாக பராமரிக்க நவீன இயந்திரங்களுடன் கூடிய சலவை மையம் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளுடன் செயல்பட்டு வந்தது. இதனைத் தொடர்ந்து கம்பரசம்பேட்டை காவிரி ஆற்றுப்பகுதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள 20 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட முதன்மை சமநிலை நீர்த்தேக்க தொட்டியினை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என். நேரு தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் மாவட்ட ஆட்சியர் சரவணன், மாநகராட்சி மேயர் அன்பழகன், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பொதுமக்களுக்கு சாலை விபத்துகளை தடுக்கும் விதமாக கல்லூரி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் காமினி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் சாலை விதிகளை மதித்து சமுதாயத்திற்கு முன்னுதாரணமாக நடக்க வேண்டும் என்றும், வாகனம் ஓட்டுவதால் விபத்துகள் ஏற்படுவதை தடுக்க வேண்டும், காவலர்களின் போக்குவரத்து சைகைகளை கடைபிடிக்க வேண்டும், மதுபோதையில் வாகனங்கள் ஓட்டி அப்பாவி உயிர்களை பலியாக்கக்கூடாது, தலைக்கவசம் முக்கியம் என விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை பள்ளி கல்லூரியை சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கையில் ஏந்தியும் பேரணியாக சென்றனர். இப்பேரணி நீதிமன்றம் அருகே உள்ள எம்ஜிஆர் சிலையிலிருந்து துவங்கி கண்டோன்மெண்ட் வழியாக வந்து தலைமை தபால் நிலையம் வந்தடைந்தது. பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் 40வது பட்டமளிப்பு விழாவில் தமிழ்நாடு ஆளுநர் திரு RN Ravi கலந்து கொண்டு 780 பேருக்கு பட்டங்களை வழங்கினார். இதில் பல்கலைக்கழக துணைவேந்தர் குழு தலைவரும் கல்லூரி கல்வி இயக்கத்தின் ஆணையருமான சுந்தரவல்லி வரவேற்றார். இந்த பட்டமளிப்பு விழாவில் 97,598 பட்டதாரி மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. விழா அரங்கில் தமிழக ஆளுநர் திரு RN Ravi 690 ஆய்வு மாணவர்களுக்கு முனைவர் பட்டமும் 90 மாணவர்களுக்கு தங்கப்பதக்கம் என மொத்தம் 780 மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் பல்கலைக்கழக பதிவாளர் ஆர். காளிதாசன் மற்றும் செனட் சிண்டிகேட் உறுப்பினர்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருச்சி மாநகராட்சி அலுவலகத்தில் திருச்சி மாநகராட்சி பகுதியில் புதை சாக்கடை அடைப்பை நீக்கும் வகையில் ரூபாய் 3.78 கோடி மதிப்பீட்டில் புதிதாக வரப்பெற்ற சூப்பர் சக்கர ரீசைக்கிளிங் வாகனத்தை மாநகராட்சியின் பயன்பாட்டிற்காக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.